எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Hari ஓம். நன்றாழ்க குருவாழ்க குருவேதுணை. எவ்வாளை மறந்தாலும் குருவாளை மறவேனே. உலகத்தில் எல்லா விஷயத்துக்கும் முக்கியமானவர் குருதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அனைத்து தொழில் சேருக்கு எதுக்குமே வழிகாட்டி வந்து குருதான் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஒரு நல்ல தருணத்தில் உங்களிடம் வந்து மீண்டும் இணைந்து கொள்வது மருதமலை குருஜி. இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த RajanilaiTV உரிமையாளர் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு வந்து நன்றிகள். பொதுவாக வந்து நம்ம ஒவ்வொருத்தரோட நோக்கமே வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும், ஏதோ விதத்தில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். வெற்றி பெறதுக்காக முயற்சி செய்கிறவங்க இருக்காங்க, முயற்சி செய்யாமல் இருக்கிறாங்க, தானே வெற்றி கிடைத்து ஜெயிக்கிறவங்களும் உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் நிறைய படித்திருந்தாலும் கூட அதுக்கான நல்ல வாய்ப்புகள் வராமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். இது வந்து கண்கூட இப்போ நிகழ்வுல நடைமுறையில் பார்த்துருக்கோம். நிறைய படிச்சிருந்தாலும் கூட வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இது என்ன காரணம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்னன்னா, முதல்ல வந்து ஒரு நல்ல ஒரு குரு வந்து ஒருத்தருக்கு வேணும். வாழ்க்கையில குரு அமையறவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. குரு வந்து வேணும். ஒரு பள்ளிக்கூடத்திலேயே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல குரு ஆசிரியர். அப்ப பள்ளிக்கூடத்துல அடிப்பட்ட பேஸ்மெண்ட்டுங்கிறது ஒண்ணு. ஆனா இதுக்கு மேல குருவா இருந்ததுன்னா அம்மா அப்பா தான் குருங்க. முதல்ல அம்மா அப்பா தான் குரு. நம்ம அவங்க வந்து எப்படி குழந்தைய நல்ல வழி கொண்டு போய் வளர்த்துறாங்களோ அதுதான் குழந்தையுடைய ஒரு வளர்ப்புங்கிறது. 5 வயசு வரைக்கும் அரசனா வளர்த்து அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்ப அந்த 5 வயசு வரைக்கும் என்னென்ன படிப்புகள் பாடங்களை உள்ள கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு குழந்தை வந்து விளையாட்டுத்தனமே படிக்கும். எனக்கு இது இன்டியூஷன் பவர் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு பண்ணக்கூடிய அமைப்பு வந்து 5 வயசு இருக்கும். அந்த காலகட்டத்தில் சுவாசமானது 15 சுவாசம் மட்டும்தான் ஓடும். அப்போ நீங்கள் எது எது சொன்னீங்கன்னாலும் அதுலேயும் அப்சர்வ் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கும். கொஞ்சம் விவரம் வர வர சுவாசங்கள் வந்து அதிகமாக கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ வந்து படிக்கிறது வந்து ஞாபகத்தில் குறைவு இருக்காது. அப்போ என்னன்னா, அதாவது இளமையில் கல் அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து அதுதான். அப்போ அதுக்கு யார் வேணும்னா வழிகாட்டி வந்து குருங்கிற வேணும். அப்போ படிப்புக்கு மட்டும் அல்ல, எல்லாத்துக்கும் குரு வேணும். எந்த தொழில் செய்யணும்னாலும் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படிங்கிற ஜோதிடமாகட்டும், வைத்தியமாகட்டும், மந்திரமாகட்டும், யந்திரமாகட்டும், எல்லாத்துக்கும் குருங்கிற ஒரு அவசியம் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ என்னன்னா, குருவை நமக்கு வந்து கட்டாயம் யாரோ ஒருத்தர் குருவை வச்சுக்கணும். அப்போ அந்த குருவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜோதிடர்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும், வருஷத்துக்கு ஒருக்கா வந்து அந்த குருவை கூப்பிட்டு வந்து அவருக்கு வந்து வேட்டி துணிமணிகள் எடுத்து கொடுத்து, காணி கொடுத்து, காசு பணமெல்லாம் கொடுத்து அவருக்கு வந்து பாத பூஜை பண்றதெல்லாம் உண்டு. அந்த காலத்துல பாத பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இருக்குதாங்கிறது தெரியல. ஆனா பாத பூஜை பண்ணி குருவுக்கு வேணுங்கிறது கொடுக்கறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. குரு வர முடியலன்னா குருவோட வீட்டுக்கு போய் குருக்கு தேவையானது கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அப்போ குரு வேணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. சரிதானுங்களா?
இதே போல எந்த ஜோதிடமே நம்ம படிக்கிறோம். இப்போ ஜோதிடத்துக்கு ஒரு குரு வேணும், அதே மாதிரி வந்து வைத்தியத்துக்கு ஒரு குரு வேணும், மாற்றம் இல்லை. அப்போ ஒவ்வொருத்தரும் தொழிலையுமே ஒரு கதை கவிதை எழுதணும் கூட அதுக்கு கதை கவிதை எழுதுறதுக்கு ஒரு ஆளுக்கு வழிகாட்டணும். வழிகாட்டினா தான் அந்த நேர் நேர் தேமா நேர் நேர் புளிமா அதெல்லாம் சொல்றக்கூடிய அமைப்புகள்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ இதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் வரும்போது குரு வேணுங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். குருவை பிடிச்சிக்கணும், தக்க குரு வந்து பிடிச்சிக்கணும். இப்போ நாம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு பஞ்சபூதங்கள் அடிப்படையில நம்மளை நாமளே சரிப்படுத்திக் கொள்ளுதல், பஞ்சபூதங்கள் அடிப்படையில் நம்மளை நாமளே எப்படி சரிப்படுத்திக் கொள்ளுதல் அப்படின்னு இது வந்து சித்தர்கள் முறை அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம வழக்கமான முறைன்னு வேணா வச்சுக்கலாம். ரெண்டு விதமா சொல்லப்படுது, ரெண்டு விதமா எப்படி வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிதானுங்களா? இப்போ நம்ம சக்கரங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் நம்மளுக்கு தெரியும். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம். இப்போ இந்த சக்கரங்கள் எல்லாமே இருக்குதுங்கிற விஷயம் நம்ம படிச்சு வச்சிருக்கோம். இது வந்து தெரிஞ்ச விஷயம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இந்த சக்கரங்கள் வந்து நமக்கு செயல்படணும் ஒன்று. இப்போ இந்த சக்கரம் செயல்படுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம்னு என்னன்னா, இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 விஷயங்களும் நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த லைன்ல வந்து நம்ம ஒரு அளவுக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம். இப்போ இதுக்கு எல்லாமே குருவணும். இயம நியமம்ங்கிறது என்னன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். எதை விடணும் எதை கடைப்பிடிக்கணுங்கிறத இயமம் நியமத்தில் வந்துடும். எதை எதை விடணும், எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், என்ன செய்யணும். இயமம் நியமம்னா ரெகுலேஷன், எதை எதை கடைப்பிடிக்கணும், ஒன்னொன்னா ஒன்னொன்னா கடைப்பிடிக்கணும், எப்படி செய்யணுங்கிற கடைப்பிடிக்கிறது. இது வந்து இது குரு மூலம் தான் தெரிஞ்சு கொள்ள முடியும். தானே வந்து சுயமா ஒவ்வொரு விஷயத்துக்கும் கண்டுபிடிக்கும். ஒரு சரசாசனம் வரணும், பஞ்சபட்சி சாஸ்திரம் வரணும், ஜோதிடம் வரணும், இது எல்லாமே குரு மூலம் தான் நம்ம கற்றுக்க முடியும். இயல்பா கற்றுக்கிறது குரு மூலம் நமக்கு அது கண்டுபிடிச்சிக்கலாம். சரிதானுங்களா? அப்போ இயமம் நியமாச்சு. ஆசனம், ஆசனத்துக்கு என்ன சொல்றாங்க? போஸ்டர். போஸ்டர்னா எந்த ஒரு பயிற்சிக்கு உட்காரும்போது போஸ்டர்னா ஒரு இடத்துல அப்படியே அசையாம உட்கார்றதுன்னு பேருங்க. அசையாம உட்காரணும்னு பேருங்க. அப்ப போஸ்டர் அப்படிங்கிறது அசையாம இருக்கும். அப்ப அதுக்கு ஆசனங்கள்ல நிறைய ஆசனங்கள் கொடுத்தாலும் கூட பத்மாசனம் அப்படிங்கிறது ஒரு வலுவுள்ள ஆசனமா காணப்படுகிறது. பத்மாசனம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆசனமாக சொல்லப்படுகிறது. அப்புறம் அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட ஆசனங்கள் நம்ம முதல் தரமா இருக்கக்கூடியது வந்து பத்மாசனம் தான். அதாவது வலது கால் இடது கால், அந்த கால் மேல கால் போட்டு உட்கார்றது, அந்த சின்முத்திரையுடன் உட்கார்ந்து கொள்ளக்கூடிய பயிற்சிங்கிறது வந்து பத்மாசனம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இயமம் நியமம் ஆசனம். அதுக்கு அடுத்து என்ன வந்துருது? பிராணாயாமம். பிராணாயாமம், யாமம்னா நிறுத்துதல், மூச்சு பயிற்சியை எப்படி நிறுத்துறது, எந்த அளவுக்கு ஓட்டணும் அப்படிங்கிற விஷயம். இதுவும் என்ன யாருக்கிட்ட கிடைக்கும்னா குருநாதர்கள் கிட்ட தான் கிடைக்கும். இடது பக்கம் விட்டு உள்ள வச்சு வலது பக்கம் விட்டுறோம், அப்புறம் வலது பக்கம் எடுத்து இடது பக்கம் விட்டுறோம். இப்படி வந்து ஒரு சுத்து ஒரு சுவாசம் அப்படின்னு ஒரு பேருங்க. இப்போ இந்த சுவாசம் வந்து 16, 64, 32ங்கிற மாத்திரை அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 16 மாத்திரை என்னன்னா இடது பக்கம் இழுக்கிறது வந்து 16 மாத்திரை அளவு இழுக்கிறோம். உள்ள வைக்கக்கூடிய பகுதிக்கு வந்து கும்பகம்னு சொல்றோம், அது வந்து 64 மாத்திரை அப்படின்னு சொல்றோம். வெளியே விடக்கூடிய சுவாசத்துக்கு வந்து 32 மாத்திரைன்னு சொல்றாங்க. இதுதான் கணக்கு. அப்ப 16, 64, 32 தான் வந்து அது சொல்லக்கூடிய ஒரு சுவாசத்துடைய ஒரு கணக்கு சொல்லி வச்சிருக்காங்க.
இதுவும் வந்து முறைப்படி குரு முன்னிலை இருந்து அதெல்லாம் பழகணும். இதெல்லாமே வந்து ஒரு விஷயம் வந்து பழகும்போது தான் அப்படியே கிடைக்கும். நாமளா படிக்கிறத விட குரு முன்னிலையில் உட்கார்ந்து பண்ணும்போது அந்த விஷயம் வந்துடும். அப்போ இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் அப்படிங்கிற இந்த 4 விஷயங்கள் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச போது அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து நம்ம மற்ற விஷயத்து போல பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இதுக்கெல்லாம் போய்க்கலாம். சமாதினா சமமாக இறைவனுக்கு சமமாக போகக்கூடிய நிலை தான் அது. இப்போ இதெல்லாம் வந்து மனசு ஒருநிலைப்படுத்துறது, ஒரு இடத்துல உட்காந்துக்கிறது. அந்த ஆல்பம் மெடிடேஷன் பண்றவங்களாம் சொல்லுவாங்க, கடலுக்கு ஆழத்தை போய் அப்படி மனசை நிறுத்தி உள்ளே போய் உட்காந்துட்டு தண்ணி கடியில் போகிறது, சந்திர மண்டலத்துக்கு போகிறது, சித்தர்களை பார்க்க போகிறது, இப்படி ஆல்பம் மெடிடேஷன் படிக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து இது அந்த பயிற்சிகளுக்குள்ளே வரும்போது இதெல்லாம் ஒரு உட்காந்துக்குது. அப்போ வந்து என்னென்னா இந்த சக்கர தியானத்துக்கு வரும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மூலாதாரம் அப்படிங்கிற உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த மூலாதார பகுதியில் இருக்கக்கூடியது வந்து மூலாதாரத்தில் மூன்றிலும் கரனை காலால் இருப்பும் கருத்தறிவித்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப மூலாதாரத்துல தான் வந்து எல்லா சக்தியும் குடியிருக்குதுங்கிறத விட விநாயகரோட ஆற்றல் வந்து அங்க இருக்கிறதா நம்மளுக்கு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ அதனால என்ன பண்ணுவோம், எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் வழிபாடு என்னன்னா எல்லா பக்கம் சுத்தாலும் விநாயகர் தான் போய் வழிபடுறோம். விநாயகர் எப்படி பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோப்பிக்கரணம் போட்டு உட்கார்ந்து எந்திரிக்கிறோம். ஒவ்வொரு தோப்புக்கரணம் போடுறது, 3 தடவை தோப்புக்கரணம் போடுறோம். அப்ப தோப்புக்கரணம் போடும்போது என்ன நடக்கும்னா, சுவாசமானது என்னன்னா ரெண்டு பக்கம் சுவாசத்துல ஓடுற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். ரெண்டு மூக்குலையுமே சுவாசம் உண்டாகும். அப்ப அது என்னன்னா சுழிமுனை அப்படிங்கிற விஷயத்துல சுவாசமானது ஓடிட்டு இருக்கும். தப்பு கிடையாது. இதை செய்யக்கூடிய முறைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு அங்க உட்கார்றோம், 3 தோப்புக்கரணம் போடுறோம், சுழிமுனை உட்கார்ந்ததுமே உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டியது, உங்களுக்குன்னு சொல்றோம், எனக்குன்னு வச்சுக்கலாம், நானும் அதே மாதிரிதான், எல்லாரும் ஒன்னே தான். இதுல வந்து நீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்றக்கூடிய அந்த தகுதிகள்லாம் நமக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் அனைவருமே இந்த கோயிலுக்கு போய் அந்த வழிபாடு பண்ணும்போது முதல்ல வந்து உட்கார்ந்து எந்திரிக்கணும். தோப்புக்கரணம் அப்படிங்கிறது உட்கார்ந்து எந்திரிக்கிறது தோப்புக்கரணம், சரிங்களா? உட்காரும் போது அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்து சங்கல்பம் பண்ணிங்க. சங்கல்பம் உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு விநாயகர்கிட்ட பெட்டிஷன் போடுறதுதான் வந்து அந்த தோப்புக்கரணம் போட்டு கீழே உட்காரக்கூடிய வழி. பெட்டிஷன் போட்டிங்கன்னா அங்கேயே ஏறக்குறைய எல்லா ரிசல்ட் வந்து விநாயகர் ஓகே சொல்லிட்டாருன்னா அந்த காரியம் எல்லாம் நடந்துடும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன பண்றோம்னா, விநாயகர் கும்பிட்டு வந்து மறுபடியும் விநாயகரை கும்பிடணும். விநாயகர் வந்து ஒரு முறை வந்து வலம் வந்து வழிபடணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு வச்சுங்களா. அப்புறம் நம்ம என்ன பண்றோம், இதுதான் வந்து பிள்ளையாருக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப நமக்கு என்ன பண்றோம்னா, இந்த தியானங்கள்ல வந்து முதல் அடிப்படை விஷயம் அப்படிங்கிறது வந்து மூலாதாரம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயே மந்திரங்கள், பீஜ மந்திரங்கள், ஓம் அப்படிங்கிற மந்திரம் சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம இங்க பிள்ளையார வழிபட்டோம். ரெண்டாவது என்னன்னா, இந்த ஓம்ங்கிற மந்திரத்தை நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். குறைஞ்சதை வந்து எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் வந்து சொல்லணும். அந்த சொல்லும் போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா சொல்ல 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 அந்த சுவாசமானது சுழிமுனைக்கு வரும். ஒவ்வொரு இடங்களையும் சக்கரைகளை சொல்ல சொல்ல சுழிமுனைக்கு வரும். அது நம்ம நாடு பண்ண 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 ஆட்டோமேட்டிக்கா வர்றதுக்கு ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு நாள்ல சித்தி அடைன்னு சொல்ல முடியாது. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய குரு தோத்தாத்திரி வந்து 40 வருஷம் வந்து அந்த சின்முத்திரை பண்ணி சக்தி பெற்றாராமா. இது ராமகிருஷ்ணர் 2-3 நாள்லயே அதை முடிச்சு காமிச்சாராமா. அப்ப இதுக்கெல்லாம் என்னன்னா இறைவனோட கொடுப்பை, இன்வால்மெண்ட், அதில் உள்ள நுழையக்கூடிய நன்மை, எத்தனையோ விஷயங்கள் இடத்துல ஒவ்வொருத்தரும் வந்து ஜெயிச்சதுக்கான காரணம்னா அதுல ஈடுபாடு, இன்வால்மெண்ட்டுங்கிறது ஃபுல் ஈடுபாடு இருக்கும்போது தான் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருது. அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா ஓம்ங்கிற மந்திரத்தை எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். அப்போ ஓம்ங்கிறது 3 மாத்திரை அளவு தான் அந்த மந்திரம். ஓம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த நீட்டுறது குறுக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஓம் அப்படியே அவ்வளவுதான். ஒரே ஓம்னு சொன்னா சிம்பிளா சொல்லக்கூடிய மந்திரங்கள் இப்படி ஓம் ஓம் இவ்வளவுதான், 3 மாத்திரை. இது பாதி எழுத்து வச்சுட்டு பாதி எழுத்து எல்லாம் நீட்டு சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எவ்வளவு நேரம்னா குறைஞ்சது 72 மணி நேரம் சொல்ல சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு 72 மணி நேரம் கண்டிப்பாக சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், குறைஞ்சது ஒவ்வொரு சக்கரங்களையும் 3 நிமிஷம் 3 நிமிஷம் வச்சு பண்ணணுங்க. பண்ணிக்கலாம். அது யார் வேணாலும் பண்ணி கஷ்டம் எல்லாம் கிடையாது. 3 3 நிமிஷம் 3 3 நிமிஷம் பண்ணுங்க. ரொம்ப மாற்றமா இருக்கும், அது ஒரு 4 நிமிஷம் பண்ணுங்க. அப்போ இந்த தியானம் அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களை வெற்றி கொடுக்கக்கூடிய மார்க்கத்துல போயிட்டு இருக்கு, வெற்றி கொடுக்கக்கூடிய மார்க்கத்துல போகும். அப்போ ஓம் வந்து நம்மளுக்கு சொல்லக்கூடிய டைம் வந்து ஒரு 3 நிமிஷம் அல்லது 4 நிமிஷம் நீங்களா நிர்ணயம் பண்ணிக்கங்க. இப்ப நாம் சொல்றதை விட உங்களால எவ்வளவு நேரம் உட்கார முடியும் உட்கார்ந்து ஓம் ஒரு 3 நிமிஷம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வரக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சுவதிட்டானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சுவாதிட்டானம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல உட்கார்ந்து அதுக்குரிய பீஜ மந்திரம் லம் அப்படிங்கிற பீஜ மந்திரம். லம் அப்படின்னு நிலத்துக்கு போடுறோம்ல, நிலம் அப்படிங்கிறதுல முதல் எழுத்து இல்லாம போச்சுன்னா லம். அந்த லம்ங்கிறத அதோட பீஜ மந்திரம். இந்த பீஜ மந்திரத்தை சொல்லிட்டு வரலாம், விடாம சொல்லிட்டு வரணும். அது எவ்வளவு நிமிஷம்னா ஒரு 3 நிமிஷம் சொல்லிட்டு வரலாம். அப்ப சொல்லும்போது என்னன்னா அந்தந்த இடங்கள் மேல ஞாபகம் இருக்கணும். எந்த இடத்த நம்ம என்ன மந்திரம் சொல்றோமோ அந்த இடத்து மேல ஞாபகம் வச்சு சொல்லணும், வேற எங்கேயுமே கிடையாது. அந்த இடத்து மேல ஞாபகம் வச்சு சொல்லணும். ரெண்டாவது புருவ முத்தி மேலேயும் ஞாபகம் இருக்கணும். இடத்து மேலே ஞாபகம் இருக்கலாம், தவிர்த்தா புருவ முத்தியில ஞாபகம் இருக்கணும். இப்ப இந்த லம் சொல்ல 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 என்ன ஆகுனா படைத்தல் தத்துவம் உண்டாகும். புதுசா நீங்க நம்ம வளரக்கூடிய வாய்ப்புகள், காசு குணம் இதெல்லாமே வளர்க்கும். இந்த எப்ப ஆறு வந்து அந்த நிலத்தத்துவத்துக்கு வர்றாங்களோ ஜெயிக்கிறதுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி தான். டெய்லி வந்து அது பண்ண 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 பண்ண, அதாவது ஓம்ங்கிற விநாயகர் மந்திரம், ரெண்டாவது வந்து இது வந்து பிருத்திவி அப்படின்னு சொல்றோம். பிருத்திவிக்கு அதிபதி பிரம்மனும் சரஸ்வதியும் தான் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. பிரம்மன் வந்து படைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன், எது இல்லையோ அதெல்லாம் படைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன். ரெண்டாவது சரஸ்வதி வந்து கல்விக்கு அதிபதி இருக்கிற இடம் அதே இடம். ஸோ அந்த லம் பீச்சுன்னு சொல்லும் போது அந்த இடங்கள்லாம் செயல்படுறதுக்கு ஆரம்பிச்சிடும். பண வசதி ஏற்படக்கூடிய மாற்றத்துக்கு பிள்ளையார் சொல்லி போடப்படும் அங்கே. இப்போ அதுக்கு மேற்பட்டு நம்ம எங்க போறோம்னா மணிபூரகம் அப்படிங்கிற இடத்துக்கு போறோம். மணிபூரத்துல யார் அப்படின்னா விஷ்ணுவும் மகாலட்சுமியும் அங்கதான் இருக்காங்க. ஸோ வந்து பிரம்மங்கிட்ட முடிச்சு போட்டு அங்க போறோம். அங்க பீஜ மந்திரம் வந்து பம் அப்படிங்கிற பீஜ மந்திரம் அது ஓடிட்டு இருக்குது. இந்த பூஜை மந்திரம் ஒரு 3 நிமிஷம் நம்ம சொல்லலாம், 3 நிமிஷம் சொல்லலாம். அதிகபட்சம் நீங்க எவ்வளவு நேரம் உங்களால சொல்ல முடியும்னு சொல்லுங்க. அந்த ஞாபகம் அங்க இருக்கணும், புருவமத்தி அங்க இருக்கணும், புருவமத்தி தொப்புள் பகுதியில தான் இருக்கு ஞாபகம் போற, தொப்புள் பகுதியில் இருக்கணும். தொப்புள் பகுதியில் யார் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம்?
விஷ்ணுவுமே மகாலட்சுமி, அவ்வளவுதான் விஷயம் அது. அப்ப நம்ம இதை மட்டும் தெரிஞ்சிட்டோம்னா இந்த நிலம் நீர் ரெண்டு தான். சுவதிட்டானம்ங்கிற நிலம் நீர் ரெண்டை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னா தன நிலையில் நிச்சயமா முன்னேற முடியும். பெரிய லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு பீஜ மந்திரங்க இந்த ரெண்டுக்கும் காமனாக இருக்கக்கூடிய பீஜ மந்திரம் லம் சிம் சிவாய நம, ஓம் இங்கிலீம் நம சிவாயா, இது மாதிரி பீஜ மந்திரங்கள் ஒரு சில இதெல்லாம் குரு கிட்ட தான் வாங்கணும். இப்போ நம்ம நேரில் சொல்றதை விட இதெல்லாம் குரு மூலமா வாங்கி படிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். சரிதானுங்களா? இப்போ நமக்கு வந்து பண்ணிக்கிட்டோம் நீர் தத்துவத்துக்கு வந்துட்டோம். அதுக்கடுத்து நெருப்பு தத்துவம். நெருப்பு தத்துவத்துல யார் இருக்காங்க? இதயம். அப்ப அன்புங்கிற விஷயம் வந்து எங்க உதயம் ஆகுதுன்னா நெருப்பு தத்துவத்துல தான் உதயம் ஆகுது. அப்போ ஒரு வந்து கலைகள் எல்லா கலைகளையும் படிக்கணும், ஈடுபாடு வரணும் அப்படின்னு என்ன எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இதயத்துல தான் எல்லாமே நடக்கும். ஒரு விஷயம் வந்து அன்பு பாசம் நேசம் நினைக்கிறது எல்லாமே இதயத்துல தான் நடக்கும். அதுக்குரிய பீஜ மந்திரம் ரம் அப்படிங்கிற விஷயம். அந்த ரம்ங்கிற பீஜ மந்திரத்தை நெஞ்சுக்குழி கட்டிருக்கக்கூடிய அந்த அந்த இடத்துல வச்சு நீங்க ஜெபம் பண்ணணும். அப்ப நம்ம ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண என்ன ஆகும்னா அந்த மந்திரங்களை சொல்ல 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 அந்த சக்கரம் வேலை செய்யும். இது எல்லாமே என்ன பண்ணா சமமா செய்யணும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எல்லாமே 3 நிமிஷம் 3 நிமிஷம் 5 5 நிமிஷம் வந்து பண்ணுங்க. நேரத்தையும் ஒதுக்கி கொள்ள வேண்டும். இதுக்கு நேரம் வந்து காலையில 3 மணிலேருந்து வச்சுக்கலாம். 3 மணிலேருந்து ஒரு 5 மணி வரைக்கும் வச்சுக்கலாம். இதுதான் கணக்கு. கைகால் மூஞ்சி கழுவிட்டு குளிக்கிறோமா அப்படிங்கிறத விட கைகால் மூஞ்சி கழுவிட்டு பல்லுக்கு நல்லா விளக்கிட்டு நீட்டாக உட்காந்துக்கணும். நல்ல புத்தாடை உட்காந்துக்கலாம். ஆசனம் வந்து மாம்பலகை இருந்தால் உட்காந்துக்கலாம், நல்லா இருக்கும். மாம்பலகை வந்து எல்லாமே சர்வகாரியத்தை நடக்கக்கூடிய மாம்பலகை. மாம்பலகையில் போட்டு உட்காந்துங்க. மாம்பலகையில் போட்டு ஒரு வெள்ளை வஸ்திரம் போட்டு உட்காந்துக்குங்க. அழகா செய்யுங்க. செய்ய நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும் சாமி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க மூதாதையர்கள் வந்து அனுபவப்படாமல் எதுவும் சொல்லல. அதனால வந்து அந்த அழகா வந்து அந்த அந்த அதை அவங்க சொன்ன பெரியவங்க சான்றோர்கள் சொன்னதை கடைப்பிடிச்சிட்டு பண்ணுங்க. இந்த மந்திரம் இதயத்துக்குரிய மந்திரம் ஆச்சு. அப்ப இதயம்ங்கிறது என்னன்னா அங்க வந்து நல்லதும் நடக்கும், அழித்தல் தத்துவமும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து காற்று. காற்றுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஆண்களுக்கு வலது பக்கமாக சுத்தும். அந்த கத்து சக்கரம் வந்து விசுத்திங்கிறது வந்து வலது பக்கமாக சுத்தும், பெண்களுக்கு வந்து இடது பக்கமாக சுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து காற்று வலது பக்கமாக சுத்தும் போது என்னன்னா அந்த சுவாசமானது என்ன பண்ணும்னா அதுக்கு உள்ள மந்திரங்களை வந்து யம்ங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா என்ன ஆகுன்னா அந்த சக்கரங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ காற்று தான் கடவுளுங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. பூமியில வந்து நீண்ட காலம் வாழலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து எந்த வியாதி இல்லாமல் இருக்கலாம். தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா பக்கம் ரத்தம் போகும். ஏன்னா ரத்தம் போச்சுன்னா தான் அந்த காற்று தான் அந்த ரத்தத்தை தள்ளிட்டு போறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப என்னன்னா உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லலாம். அப்ப இது எல்லாமே உடம்புக்குள்ள நடக்கிற விஷயம். இந்த வெளியே எதுவுமே நம்ம வெளிப்படுறது நம்ம உடம்பு தான். சுவதிட்டானமாகட்டும் மணிபூரமாகட்டும் இதெல்லாமே அப்படித்தான் நடக்குது. இப்ப விசுத்திக்கணும் வந்தாச்சு. அப்ப விசுத்திக்கு அடுத்து புருவ மத்தி அப்படின்னு சொல்றாங்க. புருவ மத்திக்கு வந்து ஆக்ஞை அப்படிங்கிறாங்க. ஆக்கினைன்னு ஒரு சொல்ல சொல்றாங்க.
இது வந்து ஆகாய தத்துவத்துக்கு குறிக்கக்கூடியது அப்படின்னு. ஆகாய தத்துவங்கிறது மறைத்தல் தத்துவத்துக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்ப இங்கே இந்த மறைத்தல் என்ன, ஆகாயத்துல இருந்தா எல்லாமே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. உலகம் பூராமே வந்து ஆகாயத்துல இருக்கிற காசு, பணம், யோகம், போகம் எல்லாமே அதுல தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஜெயிக்கணும்னு என்ன பண்ணணும், ஆகாய தத்துவத்துக்கு விரலே வந்து நடுவிரல் தான், பாம்பு விரல் தான், சென்டர் விரல் இருக்கு பாத்தீங்களா? அதாவது மோதிர விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய விரல் சனி விரல் தான் வந்து அந்த விரலை வந்து தான் வந்து நம்மளுக்கு ஆகாய தத்துவத்துக்கு குறிக்கிறது. இந்த மோதிரம், இந்த நம்ம மணிகள், மாலைகள் இதெல்லாம் உருட்டுறோம் பாத்தீங்களா? நம்ம எதுல உருட்டுறோம்? இந்த விரலை தான் உருட்டுறோம் நம்ம, அவ்வளவுதான். அந்த நடு விரலை தான் உருட்டுவோம். அந்த நடு விரல்ல அந்த நடு அங்கலாஸ்தியில வச்சு உருட்டுவோம். இந்த விரலை வச்சு நம்ம இதுல வச்சு உருட்டுறோம். இதுதான் விஷயம் அது. அப்ப நமக்கு என்னன்னா இதுதான் வந்து ஆகாய தத்துவம்னு பேருங்க. ஆகாய தத்துவத்துக்கு கூட என்னன்னா நெருப்பு தேரும் போது தான் வேலை செய்யும். ஆகாய இப்ப நெருப்பு தொடாம எதுவுமே வேலை செய்யாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணுங்க. அப்ப அந்த புருவ மத்தியை வச்சு நம்ம பண்ணும்போது என்னன்னா, இந்த புருவ மத்தியில வச்சு சொல்லும்போது ஆகாயத்திலிருந்து தான் எல்லாமே கிடையாது. அப்ப என்ன உள்ளது, ஆகாயத்திலிருந்து காற்றும், காற்றிலிருந்து நெருப்பும், நெருப்பிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும், நிலத்திலிருந்து நான்கு வகை தாவரங்கள். இதுதான் ஜனனத்தோட ஒரு ரூல்ஸ். ஸோ வந்து என்னன்னா இந்த புருவ மத்தியை வச்சுட்டு தியானம் பண்ணுங்க. அதுக்குரிய மந்திரம் ஹம். அப்ப என்னன்னா லம் வம் ரம் யம் ஹம். ஹம்ங்கிறது புருவ மத்திக்கு வந்தாச்சு. புருவ மத்தியில் இருக்கிறது என்னது? பிட்யூட்டரி வந்து புருவ மத்தியில் இருக்கிறது. நம்ம உடம்போட கவர்னர் வந்து பிட்யூட்டரி. அப்ப என்னன்னா அந்த புருவ மையத்தை வச்சுட்டு நீங்க அதை சொல்லுங்க. நம்ம குழந்தைகளுக்கே நம்ம 90 போகும்போது என்னன்னா, நம்மளுக்கு புருவ மத்தியில் வச்சு இந்த பொட்டு வைக்கிற இந்த மோதிர விரலுக்கு வந்து மோதிர விரலை வச்சுட்டு அப்படியே கிளாக் வைஸா அப்படி இப்படி லைட்டாக இப்படி வந்து ஒரு 2-3 தடவை சுற்றிட்டோம். படிக்காத குழந்தைங்களும் நல்லா படிக்கும். நல்லா விரலை வச்சு அமுத்தி தேய்க்கக்கூடாது, அப்படியே வச்சு லைட்டாக தேய்ச்சிட்ட போதும். இப்படி புருவ மத்தி தேய்ச்சோம்னா படிப்பு நல்லா படிக்கும், ஆகாய தத்துவம் நல்லா வேலை செய்யக்கூடிய வேலை இருக்கும். அதனால பொட்டு வைக்கிறது ஆகாய தத்துவம் வேலை செய்யறதுக்காக பொட்டு வைக்கிறது, சந்தனம், குங்குமம் இதெல்லாமே வந்து பொட்டு அங்கே நெத்தியில் வைக்கிறதுக்கு அந்த அந்த சக்கரை வேலை செய்யறதுக்காக வைக்கிறோம். நம்ம வந்து அந்த இடத்துல இப்படி வச்சு அமுத்தி ப்ளஸ் பண்ணாவே வேலை செய்யும். இதுதான் வந்து ஒரு ஒரு இயற்கையான விஷயம். இதுக்கு மேல இருக்கக்கூடிய சகசராரம்னு சொல்றாங்க. அதுக்குரிய மந்திரம் வந்து ஓம் மந்திரம். இந்த ஓம் மந்திரத்தை இது வந்து விடாம சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அப்ப வந்து ஓம் லம் வம் ரம் யம் ஹம் இந்த மந்திரத்தை சொல்ல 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 இயற்கை நம்ம கூட செயல்பட ஆரம்பிக்கும். நாம வந்து என்ன நினைச்சிட்டு உட்கார்றீங்களோ அந்த காரியம் நடக்கும். காசு, பணம், தொழில், வருமானம் இதெல்லாமே நடக்கும். இது அஞ்சுக்கும் பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சு அதையும் தக்க குருமார்கள் கூட சேர்ந்து அதையும் பழகி நீங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் வெற்றி பெறணும். நானும் வெற்றி பெறணும், நீங்கள் மட்டுமில்ல நானும் வெற்றி பெறணும். ஏன்னா வந்து நானும் செய்யணும். ஒரு விஷயத்தை செஞ்சால் தான் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல தருணத்தை கொடுத்த உயர்திரு ராஜநிலை ராஜசேகர் அவருக்கு நன்றி கூறி, இதை கேட்பவர்கள் அனைவருமே வந்து இந்த பஞ்சபூத சம்பந்தமான விஷயங்களை என்னோட போனில் தொடர்பு கொள்ளலாம். என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம்னு சொல்லி கூறி, குருமார்கள் அப்படிங்கிறது அவங்க அவங்க குருக்களை பார்த்துக்குங்க. என்னோட எண்ணக்கிட்ட என்னென்ன விஷயம் வேணுமோ கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். அனைவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.